மிரட்டல் விடுத்தவர்களுக்கு கடும் கண்டனம். சீமானுக்கு ஆதரவாக வந்த பாட்டாளி மக்கள் கட்சி. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அதுவும் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்யாத ஒரு விஷயத்தை மிக தைரியத்தோட இறங்கி செஞ்சிருந்தார். அந்த நிகழ்வு தான் கல் இறக்கும் போராட்டம். அவரே பனை மரத்தில் ஏறி கல் இறக்கி அங்கு உள்ள இருக்கவங்கெல்லாம் கொடுத்து இதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத அரசுக்கு தெரிய வைப்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்திருந்தார். நம்ம நினச்சதை விட மிகப்பெரிய அளவிற்கு அதற்கான ஆதரவு கிடைச்சதுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். வெறும் இந்த திராவிடர்கள் மட்டும்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்களை நம்ம பெருசாக பொருள்படுத்துகிறோம் கிடையாது. ஆனால் இந்த விடயம் பெரிய அளவுக்கு பூதாகாரமாக வெடித்த பிறகு அனைவரும் இதன் பக்கம் திரும்பும்போது இந்த டாஸ்மாக் கடையில் இந்த விஷயத்தை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதை குறைப்பதற்காக இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறதே அவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால் நாம் தமிழர் கட்சி இப்படி ஏற்பாடு செய்திருந்த இந்த விடயத்திற்கு யார் காரணம்னோன்னு அவர் கூட இருந்த ஒரு தம்பி உதவி செய்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு நம்ம கடும் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு நாடார் சங்கம் அப்புறம் ஐயா வைகுண்டர் மக்கள் கட்சி தலைவரான முத்து ரமேஷ் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா மிரட்டி இருக்காங்க இந்த திராவிட திருட்டு கும்பல். இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அந்த கட்சியுடைய மாநில பொருளாளரான திலகபாமா அவர்கள். இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் நடந்த அந்த கல் இறக்கும் போராட்டத்தில் தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் ஐயா வைகுண்டர் மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்க முத்து ரமேஷ் அவர்கள் சமூக விரோதிகளால் மிரட்டப்பட்டிருக்காங்கிற செய்தியை கேட்டு அவங்க ஒரு போராட்டத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பதற்கும் எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயக உரிமை அவங்களுக்கு வழங்கியுள்ளது. இந்த செயலில் ஈடுபட்டவங்க யாருங்கிறத நம்ம நிச்சயமாக கண்டுபிடிக்கணும், அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த நிகழ்வுக்கு வன்மையான கண்டனங்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில பொருளாளர் திலகபாமா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லாமல் கூடுதலாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில பொருளாளர் அவர்களும் இந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த சமூக விரோதிகள் வேறு யாரும் கிடையாது, இந்த திராவிட கும்பல்கள் தான் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். விரைவில் எல்லாமே வெட்ட வெளிச்சமாக அவர்களுடைய அந்த மொத்த முகமுடியும் கிழித்து எறியப்படும்.